ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு புத்தகம் சொல்லும் கதை வாழ்க்கையில் பிரச்சனை யாருக்கு தான் இல்லை வாங்க புத்தரோட ஒரு கதையை பார்ப்போம் இந்த கதையை நீங்கள் கேட்டு முடிக்கும்போது நிச்சயமாக உங்கள் மனசு தெளிவாகும் புத்தர் ஒரு கிராமத்தில் தங்கியிருந்தார் அப்போது அவரை பார்ப்பதற்கு ஒரு இளைஞன் வந்தான் வெகு தொலைவு நடந்து வந்த அவன் புத்தரை பார்த்த அக்கணமே கதறி அழுதான் அவன் அழுது முடிக்கும் வரை பொறுத்திருந்த புத்தர் கனிவாக கேட்டார் சகோதரா ஏன் இப்படி கண்ணீர் சிந்துகிறாய் உனக்கு ஏற்பட்ட பிரச்சனையை என்னிடம் சொல் பகவானே என் வாழ்க்கையில் நான் எல்லையற்ற துன்பங்களை அனுபவித்து வருகிறேன் எடுத்த எதிலும் தோல்வி தாங்க முடியாத துயரம் ஆதரவுக்கென்று எனக்கு யாரும் இல்லை என் மனது மிகவும் பலவீனமாக போய்விட்டது எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்றான் புத்தர் அன்புடன் அவன் கையில் தண்ணீர் கோலையை கொடுத்தார் பிறகு உப்பையும் கொடுத்துவிட்டு சொன்னார் சகோதரா இந்த கோலையில் உப்பிட்டு கலக்கி குடி அவன் உப்பை கோலையில் இட்டு குடித்து பார்த்தான் இரண்டு மிடர் குடிப்பதற்குள் அவன் முகம் கோணியது மேற்கொண்டு குடிக்க முடியாமல் அப்படியே கீழே வைத்துவிட்டு சொன்னான் என்னால் இந்த தண்ணீரை குடிக்க முடியவில்லை பகவானே மிகவும் கருக்கிறது என்றான் அதற்கு புத்தர் சொன்னார் மீண்டும் அதே அளவு உப்பை தருகிறேன் இதை நீ எதிரில் இருக்கும் அதோ அந்த குளத்தில் கரைத்துவிடு புத்தர் சொன்னபடியே அவன் அந்த உப்பை எதிரில் இருந்த குளத்தில் கரைத்தான் இப்போது அந்த குளத்து நீரை குடித்துப்பார் உப்பு கரைக்கப்பட்ட போதும் குளத்து நீரில் உப்பின் சுவை கொஞ்சம் கூட தெரியவில்லை அந்த இளைஞன் போதுமான அளவு நீர் குடித்துவிட்டு கரைக்கு வந்தான் அப்போது புத்தர் சொன்னார் நீ சிறிய குவளையில் இருந்த நீரிலும் பிறகு இந்த குளத்த நீரிலும் கரைத்தது ஒரே அளவான உப்புதான் ஆனால் சிறிய குவளையில் தண்ணீர் கொஞ்சம்தான் இருந்தது அதனால் தான் கரிப்பு சுவை அதிகமாக இருந்தது எனவே உன்னால் தண்ணீரை குடிக்க முடியவில்லை ஆனால் இதே உப்பு குளத்த நீரில் கரைக்கப்பட்டிருந்தாலும் அந்த நீரில் உப்பின் சுவை கொஞ்சம் கூட தெரியவில்லை நம் துன்ப துயரங்கள் என்பவை உப்பை போலத்தான் இவை வாழ்க்கை நெடிகளும் வந்து கொண்டேதான் இருக்கும் இவற்றை தவிர்க்கவே முடியாது ஆனால் நம்மால் நம் மனதை விசாலமாக்க முடியும் இப்போது உன் மனது அந்த சிறிய குவலையை போல்தான் இருக்கிறது அதனால்தான் வாழ்க்கை சிரமங்கள் உனக்கு இந்த அளவுக்கு துயரமளிக்கின்றன என்றார் புத்தர் புத்தரின் இந்த போதனையை கேட்டவுடன் அந்த இளைஞன் மனம் தெளிவுற்று புத்தரிடம் விடைபெற்றான் மீண்டும் அடுத்து நல்ல ஒரு கதையுடன் சந்திப்போம் நன்றி